السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض، للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبن، واسألوا الله من فضله إن الله كان بكل شيء عليما. قال نبينا صلى الله عليه وسلم: آكل الربا وموكله، نهى عن ثمن عن ثمن الدم وثمن الكلب وأكل الربا وموكله، أو كما قال عليه الصلاة والسلام والتسليم. صدق الله المولانا العلي العظيم وصدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். ஈருலக தலைவர் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்னென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. அவனை நினை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. மரணத்தினுடைய வேளையில் ஷஹாதத்தினுடைய கலிமாவை மொழிந்து மரணமாகக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. வாழும் காலமெல்லாம் முழு ஆஃபியத்தோடு வாழ்ந்து நம்மளுடைய தேவைகளை நாமளே பூர்த்தி செய்து கொள்ளும்படியான முழு ஆஃபியத்தோடு அல்லாஹ் வாழச் செய்வானாக. எந்த விதமான கடன்களும் இல்லாத நல்ல மூத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. உலகளவில் உண்டான அனைத்து முஸ்லிம்களையும் அல்லாஹ் பாதுகாத்த அருள் புரிவானாக. மிஹக்கி சையிதினா வ ஆலி சையிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களா, தலைப்பு வசனத்தில் நாம் ஓதி காட்டிய ஆயத்தில் அல்லாஹு தாலா ஒரு அருமையான செய்தியை சொல்லி தருவான். وَلَا تَتَمَنَّوْا مَا فَضَّلَ اللَّهُ بِهِ بَعْضَكُمْ عَلَى بَعْضٍ. இது ஒரு ஆயத்தினுடைய முதல் சிறு பகுதி. இது நீங்கள் ஆசை கொள்ளாதீர்கள். வலா தத்தமன்னவ், நீங்க என்ன செய்யாதீங்க, ஆசைப்படாதீங்க. பெரும்பகுதி ஆசை அப்படிங்கிறது எந்த விதத்திலையுமே நம்ம மார்க்கத்துல அனுமதி கிடையாது. நாம ஆரம்ப காலங்களில் கூட சொல்லியிருக்கிறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட அல்லாஹ் தாலா ஒரு நான்கு விதமான பறவைகளை பிடிச்சி அறுக்க சொல்லுவாங்கிற செய்தி சொல்லியிருக்கிறோம். இந்த நான்கு விதமான பறவைகளுடைய குணாதிசயங்கள் சாராம்சம் என்னன்னு பார்த்தோன்னா, அந்த நாளும் அது அதனுடைய குணத்துல பேராசை உள்ளதாக இருக்குங்கிறதுனால தான் அந்த நாளையுமே அறுக்க சொல்லியிருப்பாங்க. ஹைர், அல்லாஹ் தாலா அந்த கெட்ட குணங்களை விட்டு நம்மை காத்தருள் புரிவானாக. அதிலும் குறிப்பாக இந்த வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய செய்தி, வலா தத்தமன்னவ், நீங்கள் ஆசைப்படாதீங்க. மா ஃபவ்வலல்லாஹு பிஹி பஅதக்கும் அலா பஅத், உங்களில் சிலர்களை சிலர்களை காட்டிலும் எதன் மூலம் அல்லாஹ் மேன்மைப்படுத்தி இருக்கிறானோ அந்த விஷயத்தை அடையணும்னு நீங்க என்ன செய்யாதீங்க, ஆசைப்படாதீங்க. உங்களில் சிலர்களுக்கு அல்லாஹ் எதை கொடுத்து மேன்மைப்படுத்தி இருக்கிறானோ அந்த விஷயத்தை அடையணும்னு உங்களில் சிலர்கள் நீங்கள் ஆசை கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த வசனத்துல ரொம்ப தெளிவான வாசகத்தோடு ஓப்பனா அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி இது. இந்த வசனத்துல இருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லப்படும். பெரும்பகுதி அடுத்தவர்களுடைய விஷயங்களுக்கு நாம ஆசைப்படுறது அப்படின்னு இந்த ஆயத்திலிருந்து நாம நேரடியாக விளங்கிக் கொள்ள முடியும். அப்படித்தானே? எதையுமே அடுத்தவர்களை பார்த்து ஆசைப்படக்கூடாது ரெண்டை தவிர அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஒண்ணு, ஒரு பெரிய தர்மசாலியா இருக்கிறார் அப்படின்னா அவர் செய்யக்கூடிய தர்மத்தை பார்த்து இவரை மாதிரி நம்மளுக்கும் இருந்தா நம்ம தர்மம் செய்யலாமே அப்படின்னு நினைக்கிறது. ஒரு கல்விமான் இருக்கிறார், அவருடைய கல்வி தாக்கம், அவருடைய சொல்லிக் கொடுக்கக்கூடிய விதங்கள் இதெல்லாம் பார்த்து நம்மளுக்கும் இது மாதிரி நம்ம பிள்ளைகளையும் அல்லது நாமளோ கல்வி கற்று இது மாதிரி நாம ஆகணுமேனு அப்படி ஆசைப்படுற இந்த ரெண்டு ஆசைகளை தவிர்த்து மற்ற எந்த ஆசைகளும் நம்மளுடைய மார்க்கத்துல என்ன இல்லை, அனுமதி இல்லை அப்படிங்கிறத நாம் விளங்கிக் கொள்ள முடியும் கண்ணியவான்களை. இப்ப அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இதற்கு பெயர் அதாவது ஆசை கொள்ளுதல் அப்படிங்கக்கூடிய இந்த இதுக்கு அரபி பதத்துல கிப்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த கிப்தாங்கிறது இந்த ரெண்டு விதத்துக்கு மட்டும்தான் நம்மளுடைய மார்க்கத்துல அனுமதியை தவிர்த்து இது அல்லாத விதத்துல அனுமதியே கிடையாது. ஆனா நம்ம அதை அடைஞ்சுக்கிடணும்னு ஆசைப்படுதல் அப்படிங்கிறதே கூடாது அப்படின்னு நம்ம மார்க்கம் சொல்லுது. அப்படித்தானே? ஒருவருக்கு உண்டான ஒரு சிறப்பு இருக்குன்னு சொன்னா அந்த சிறப்பை அடைந்து கொள்ளணும்னு நம்ம ஆசைப்படுதல்ங்கிறதே கூடாதுங்கும் போது நாம எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னா அதை அடைஞ்சுக்கிடணும், அவன்கிட்ட இருக்கிறது இல்லாம போகணும்னு நினைக்கிறோம்.
எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ரெண்டு கண்ணும் போகணும் அப்படின்னு நினைக்கும் அளவிற்கு உண்டான சூழல்கள் தான் நம்மளிடத்துல நிறைந்திருக்கிறது. இது ஒரு முஃமினுடைய பண்பு கிடையாது என்பதை நமக்கு நம்மளுடைய குர்ஆன் ஷரீஃப் தெளிவாக சொல்லி தரக்கூடிய செய்தி கண்ணியத்திற்குரியவர்களை. அதனால இந்த கல்வி சொல்லி கொடுக்கிறது, அதே மாதிரி தான தர்மங்கள் செய்யறது, இந்த ரெண்டு விஷயத்துல நாம ஆசைப்படுவோம். அவர்களை போன்று நாமும் அதிகமாக கல்விகளை கற்றுக் கொடுக்க வேண்டும், அவர்களை போன்று நாமும் அதிகமாக தர்மம் செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுவோம். மற்ற விஷயங்கள்ல அவன் அப்படி இருக்கான. ஒரு நபர் பேச்சு வழக்குல சொன்னாரு, அஜர்த்து காபீர்கள்லாம் அல்லாஹ் இல்லைன்னே மறுக்கக்கூடியவங்க, முஷ்ரிக்குகள் அல்லாஹ்க்கு இணையாக செருக்கு வைக்கக்கூடியவங்க, அவன்லாம் நல்லா இருக்கிறானே அஜரத், அவன்லாம் நல்லா இருக்கிறானே, நாம அஞ்சு நேரம் தொழுகிறோம் விடாம, நாம நம்மளுடைய சூழல்களை எல்லாம் ஹலால் ஹராம் ரொம்ப பேணுறோம், உறவுக்கார சண்டை போட்டுட்டு போயிட்டா கூட நான் வாலண்டரியா போய் பேசுறேன் ஹஜரத், நான் வந்து அதுல முறிக்க கூடாங்கள ரொம்ப உறுதியா இருக்கிறேன் நானு. ஆனா இருந்தும் அவன் நல்லா இருக்கானே, நம்மளுக்கு இருக்க முடியலையே, நம்மளை ஏன் அல்லாஹ் இப்படி கஷ்டத்திலேயே வச்சிருக்கிறான்? இது மாதிரி உண்டான கேள்விகள் எல்லாம் நம்மளை சைத்தான் இப்படித்தான் தூண்டி விடுவான். இந்த அவன் நல்லா இருக்கானேன்னு இந்த பாக்குறோம் பாருங்க, இந்த பார்வை இதுவும் நம்மளுடைய மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட விஷயம் என்பதைத்தான் நமக்கு இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் ரொம்ப தெளிவாக சொல்லி தருவான். இந்த வசனத்திலிருந்து இது இப்ப நாம் இதுவரைக்கும் பார்த்தது நேரடியான பொருள். அஹ் இதுல அதாவது இந்த வசனத்திலிருந்து எடுக்கக்கூடிய சட்டங்களை பார்க்கும் பொழுது அடுத்து இந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியில அல்லாஹ் சொல்லுவான், லிர்ரிஜாலி நசீபும் மிம்மக்தஸபு, ஆண்களுக்கு அவர்கள் சம்பாதித்த பங்கு அவர்களுக்கு உண்டு. வலி நிசாஇ நசீபும் மிம்மக்தஸப்ன, பெண்கள் அவர்கள் சம்பாதித்தவைகளில் உண்டான பங்கு அவர்களுக்கு உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து வஸ்அலுல்லாஹ், அல்லாஹ்ட்ட நீங்க கேளுங்க, மின் ஃபதுலிஹி, அவனுடைய மிச்சமான அருளை அவனிடத்துல இருந்து கேளுங்கள். இன்னல்லாஹ கான பிகுல்லி ஷையின் அலீமா, அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் கவனமாக கவனிக்கக்கூடியவனாக, அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிற செய்தி இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி தருவான். இதுல லிர்ரிஜாலி நசீபும் மிம்மக்தஸபு, ஆண்கள் அவர்கள் சம்பாதித்தவை அவர்களுக்கு உண்டு, பெண்கள் அவர்கள் சம்பாதித்தவை அவர்களுக்கு உண்டுன்னு அந்த ஒரே வசனத்துல அல்லாஹ் இந்த விஷயத்தை சொல்றான். இதுல நல்லா கவனிக்கலாம், பெண்களும் சம்பாத்தியம் செய்யலாம் என்பதை ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தர்றான். அப்பெல்லாம் பெண்கள் சம்பாதிக்க போறதுங்கிற இந்த காலத்திலே பெண்கள் சம்பாத்தியம் அப்படிங்கிறது ஒரு ஒரு கேள்விக்குறியான ஒரு பயங்கரமான ஒரு விஷயமாக பார்க்கப்படக்கூடிய இந்த நிலையிலும் கூட, இந்த காலத்திலும் கூட, அந்த காலத்திலேயே நமக்கு இந்த குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் பெண்களுடைய சம்பாத்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி அல்லாஹ் சொல்கிறான். வலின் நிசாஇ நஸீபும் மிம்மக் தஸப்ன, அவர்கள் சம்பாதித்தவை அவர்களுக்கு உண்டு அப்படிங்கறத பெண்களை பத்தி அல்லாஹ் சொல்லி தர்றான். ஹைர். இதுல இந்த வசனத்தினுடைய மறைமுக கருத்துன்னு ஒண்ணு சொன்னோம் பாருங்க. அந்த சட்டங்களை அல்லாஹ் தஆலா இன்னும் கொஞ்சம் விரிவாக நமக்கு இமாம்கள் என்ன செய்யறாங்க, இந்த வசனத்திலிருந்து எடுத்து அழகாக சொல்லி தருவார்கள்.
சொத்து விஷயமாக ஒரு ஒரு மையத்து, அந்த மையத்துக்கு உண்டான சொத்துக்கள் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த சொத்துக்களை கூட சரியான முறையில் ஆண்கள் என்றால் ஆண்களுக்கு உண்டானதை அல்லாஹ் எப்படி கொடுக்க சொன்னானோ அப்படி கொடுப்பது, பெண்கள் என்றால் பெண்களுக்கு அல்லாஹ் எப்படி கொடுக்க சொன்னானோ அப்படி கொடுப்பது. உன் இஷ்டப்படி நீ நடந்துக்கிடாத அப்படிங்கிற கருத்தை அல்லாஹ் சொல்லிட்டு, அதோடு இதுல இன்னொரு கருத்து இருக்குன்னு சொல்றாங்க. அவரவர்களுடைய சொத்துக்கள் உனக்கு உன்னுடைய சகோதரனுக்கு கிடைக்க இருக்கக்கூடியதை நீ அபகரிச்சிடாத. உன்னுடைய சகோதரனுக்கு உண்டான சொத்தை நீ என்ன செஞ்சிடாத, அபகரிச்சிடாத. வலா தத்தமன்னவ் மா ஃபத்தலல்லாஹு பிஹி பஅதக்கும் அலா பஅத். உங்கள அல்லாஹ் தஆலா சொத்து பிரிக்கிற விஷயத்துல வித்தியாசமாகத்தான் வைத்திருக்கிறான். ஆண்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான சொத்து பங்கு வைத்தல் உண்டு, பெண்களுக்கு ஒரு விதமான சொத்து பங்கு வைத்தல் உண்டு. அதுல ரெண்டு பேருக்கும் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விவரம் இல்லாத சகோதரர்களுடைய சொத்துக்களை நீங்கள் அபகரித்து விட வேண்டாம்னு பெண்களுக்கு சொல்வதாகவும், பெண்களுடைய சொத்தை ஆண்கள் சகோதரர்கள் அபகரிச்சிடக்கூடாது அப்படிங்கிற அந்த சொத்து மேல உண்டான ஆசை உங்களுக்கு வேண்டான்னு அல்லாஹ் சொல்வதாக இந்த வசனத்திற்கு ஒரு தனிப்பெரும் விளக்கத்தை தருவார்கள் பெருமக்கள். இன்றைய காலத்துல அப்படித்தான் இருக்கு. உன்னையத்தான் அத்தா வந்து அத்தனை பவுன் போட்டு கட்டி கொடுத்துட்டார, உனக்கு எதுக்கு நாங்க சொத்து தரணும், உன் பங்கத்தான் முடிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களை நான் பார்க்கிறோமா இல்லையா? ஆஹ் அப்ப பொம்பளை பிள்ளை கேட்கும், உனக்கு தான் அத்தா இவ்வளவு செலவு பண்ணி படிக்க வச்சார அப்படின்னு கேட்கும். இது ஒரு போட்டியாகத்தான் இருக்கிறது. ஆனா நல்லா கவனிக்கணும், சொத்து பங்கு வைத்தல் அப்படிங்கிறது ஒருவர் மௌத்தா போனதற்கு பின்னாடி மார்க்கம் எப்படி சொல்கிறது அப்படி அவங்கவுங்களுக்கு சொத்து போயிடணும். அதுல ஏற்றம் இறக்கமாக நம்மளுக்கு விரும்பினபடி உனக்கு தான் கல்யாணத்துக்கு அவ்வளவு செலவு பண்ணாங்களா, அத்தனை லட்சம் செலவு பண்ணாங்களா, அத்தனை கோடி செலவு பண்ணாங்களேன்னு அந்த பேச்செல்லாம் சொத்து பங்கு வைக்கும் போது வரக்கூடாது. சொத்து பங்கு வைத்ததற்கு முன்னாடி உண்டான செலவுகள், கணக்கு வழக்குகள், போக்குவரத்து, அது மையத்து வாங்கின கடனா இருந்தா மட்டும்தான் அந்த கடன்ல பங்கு வச்சுக்கிடணுமே தவிர மையத்தினுடைய சொத்து அப்படிங்கிற விஷயம் பங்கு வைத்தல் அப்படின்னு வருதுன்னு சொன்னா அதுல மார்க்கம் எப்படி சொல்கிறதோ அப்படித்தான் நடைபெறணும். அதுல நம்மளுடைய மனோ இஷ்டத்தை கொண்டு வந்து உள்ள செலுத்தக்கூடாது. அதுல அடுத்தவங்களுடைய ஒரு குண்டு ஊசி கூட நம்மளுடைய சொத்துக்குள்ள அவங்களுடைய பங்கு நம்மளுக்கு வந்துடணும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியாக இருக்கணும் கண்ணியத்திற்குரியவர்களை. அப்படி நீங்க அடுத்தவங்க சொத்து மேல ஆசைப்படாதீங்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்வதாக நமக்கு என்ன செய்யறாங்க, அல்லாஹ் தஆலாவுடைய இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய அதாவது தப்சீர்களை வல்லுநர்கள் நமக்கு சொல்லி தருவாங்க கணவான்களை. அதோட ஆண்களுக்கு உண்டானது ஆண்களுக்கு கிடைக்கும், பெண்களுக்கு உண்டான சொத்து பெண்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எப்படி நாம சம்பாத்தியம் என்பதாக அந்த நேரடி பொருள் வைத்தோமோ அது போன்று மறைமுக கருத்தாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு உண்டான சொத்து ஆண்களுக்கு உண்டு, பெண்களுக்கு அல்லாஹ் என்ன நிர்ணயித்தானோ அது பெண்களுக்கு உண்டு. அதுல வந்து யாரும் யாருடைய சொத்தின் மீதும் ஆசை கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்திற்கு சொல்லுவதாக நாம பொருள் எடுக்க முடியும் என்ற செய்தியை நமக்கு என்ன செய்யறாங்க பெருமக்கள் சொல்லி தர்றாங்க. அல்லாஹ் தாலா நம்மை நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு, நமக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு, சொத்தினுடைய விஷயங்களில் நம்மளுடைய அதிகாரத்திற்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு சொத்தினுடைய விஷயங்களை கரெக்டாக நடக்கக்கூடிய ஒரு பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக.
அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த சொத்து சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற எந்த விதமான ஒரு அருள் ஒரு மனிதனிடத்துல இருந்தாலும் சரி, அதனின் மீது நாம் என்ன செய்யக்கூடாது, ஆசை கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத இந்த வசனம் நமக்கு சொல்லித்தரும். சென்ற வாரத்துல சில செய்திகளை நாம மூன்று விஷயங்களை பார்த்தோம். இந்த மாதிரி சம்பாத்தியங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னோமா, அதுல நாலாவது விஷயமாக இந்த செய்தி வரும். அடுத்தவர்களுடைய அருளின் மீது, அடுத்தவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற அந்த அந்தஸ்துக்களின் மீது நீங்கள் ஆசைப்படாதீர்கள் அப்படின்னா அந்த மாதிரி சம்பாத்தியத்தை நீங்க சாப்பிடாதீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறான், தெளிவுபடுத்தி சொல்லி தரக்கூடிய வசனம் தான் இது. ஏன் நம்ம சாப்பிடக்கூடாத இந்த விஷயங்களை எல்லாம் வரிசையா சொல்றோம் தெரியுமா? மொத்தம் ஆறு சொல்லியிருந்தோம் இல்லையா போன வாரம்? ஆறுல மூணு மட்டும் பார்த்திருக்கிறோம். இது நாலாவது விஷயம் இந்த இன்றைய தினத்துல நாம பார்க்கிறோம். அடுத்தவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற அருளின் மீது ஏக்கம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த இந்த வசனத்தினுடைய சாராம்சமான கருத்து. இதை ஏன் அல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றான்? சாப்பிடக்கூடாதுங்கிறதெல்லாம் ரெண்டாவது தான், அதை நினைக்கவே செய்யாதுன்னு சொல்றான். ஆசைப்படாத அப்படிங்கிறது வந்து என்ன அர்த்தம்னு சொன்னா சாப்பிடுறதுன்னு அர்த்தம் அல்ல. அந்த உணவை, அந்த சொத்தை, அடுத்தவங்களுடைய அந்த பணத்தை, நம்ம உடன்பிறப்புகளுடைய அந்த சொத்தை கூட ஏமாற்றி நீ சாப்பிடுறதில்ல நினைக்க கூட கூடாதுன்னு அல்லாஹ் நம்மை கண்டிக்கிறான் என்பதை கவனித்துக் கொள்ளணும். நினைப்பதே கூடாது என்பது என்று என்று இருக்கும் பொழுது அதன் மீது நாம் என்ன சாப்பிடுறது அப்படிங்கிறது எந்த விதத்துல கூடும் அப்படிங்கிறத நீங்க நினைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உண்மை விளங்கக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. நம்ம இதை ஏன் வரிசையாக சாப்பிடக்கூடாத விஷயங்களை வரிசைப்படுத்தி நாம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நாம கையேந்திரோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கையேந்தப்படக்கூடிய அந்த விஷயம் கபூலாக நல்லாட்ட, அப்படித்தானே? நல்லதை சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளுடைய கையேந்துதல்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான். நாம கேட்கிற துஆக்களை, நாம் ஏந்தக்கூடிய கரங்களை வெறுங்கரங்களாக அல்லாஹ் திருப்பாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம் சாப்பிடக்கூடிய சம்பாத்தியம் அது சரியானதாக இருக்கணும். அதனாலதான் சென்ற வாரத்துல மூன்று சாப்பிடக்கூடாத விஷயங்களை பார்த்தோம். இந்த வாரத்துல நாலாவது செய்தியை நம்ம பார்க்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களை. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். காசா மக்களுக்காக வேண்டி நம்மளால இங்க இருந்துகிட்டு என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்ப்போம். துஆ மட்டும்தான் செய்ய முடியும். இங்க இருந்து அதாவது மற்ற மக்கள் தன்னெழுச்சியாக எழுந்து என்ன செஞ்சாங்க, நிறைய பேர் படகுகள்ல சின்ன சின்ன கப்பல்கள்ல போய் உதவி செய்யறதுக்காண்டி போனாங்க. எல்லாத்தையும் அடிச்சு விரட்டுறான். நிறைய பேரை கைதிகளாக புடிச்சு வச்சிருக்கிறான். நேற்றைய செய்திகள்ல நாம பார்க்க முடியும். அதையும் மீறி ஒரு சிலர்கள் உள்ள போய் மக்களுக்கு உதவுறாங்க. ஆனால் அவர்களும் கைதிகளாக பிடிக்கப்படுகிறார்கள், பிடிக்கப்பட்டு விட்டார்கள் என்பதைத்தான் நாம் என்ன செய்யறோம், செய்திகள்ல பார்த்து கொண்டிருக்கிறோம். நேரடியாக ஒரு தன்னார்வலர்கள் போய் செய்யக்கூடிய உதவிகளும் செய்ய முடியாமல் போகிறதுன்னு சொன்னா நாம எவ்வளவு தூரத்துல இருக்கிறோம், நம்மளால செய்ய முடிகிறது என்ன? துஆ மட்டும்தான் செய்ய முடியும். அந்த துஆவையும் கூட நாம் நல்ல விதங்களில் நல்ல விஷயங்களை சாப்பிடாமல் நாம் ஏந்தக்கூடிய கரங்களை அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்வான்?
அதனால நம்மளுடைய சம்பாத்தியங்களை நாம் சரி பண்ணணும். நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளை, அந்த உணவு முறைகளை நாம் கவனிக்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களை. இதுல இன்னொரு விஷயமும் உண்டு. நான் நல்லா தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு ஒருவர் சொல்றாருன்னு வச்சுக்கிடுவோம். என்னுடைய சம்பாத்தியம் தெளிவானது, அதாவது ஹலாலானது, பியூர் அப்படின்னு ஒருவர் சொல்றாருன்னு சொன்னா அவருடைய உணவு வேஸ்ட் ஆகாமல் இருக்கணுங்கிறத ஒரு அடையாளமா வச்சுக்கோங்க. எவருடைய வீடுகளில் உணவுகள் வீண் விரயம் செய்யப்படுகிறதோ அது ஹலாலான முறையில் சம்பாதிக்கப்படவில்லை அப்படிங்கிறதுக்கு உண்டான அது ஒரு அடையாளம். அதனால கவனமாக இருங்கள் கண்ணியத்திற்குரியவர்களை. நம்மளுடைய சம்பாத்தியம் ஹலால் என்பதற்குண்டான ஒரு நல்ல அடையாளம் நம்மளுடைய உணவு வீணாகாது. ஆனா வீணாகுது நம்ம வீட்டுல அப்படின்னு சொன்னா அது நம்மளுடைய சம்பாத்தியத்துல ஏதோ ஒரு குறை இருக்கிறது என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அது போன்று நம்மளுடைய சம்பாத்தியங்களை சரி பண்ணக்கூடிய நற்பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஹைர். அடுத்தவர்களுடைய ஃபழ்ல், அடுத்தவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற அருள், அதனை அதன் மீது ஏங்குதல் அப்படிங்கிறது இந்த காலத்துல ரொம்ப யதார்த்தமாக ஆகிவிட்ட ஒரு சூழலாக போயிருச்சு. அதனால அதை நாம தவிர்த்து கொள்ளணும். அடுத்தவங்களுடைய அந்த விஷயத்தை சாப்பிடுறதை காட்டிலும் அதை நினைக்க கூட கூடாதுங்கிறத அந்த சொத்து விஷயத்தை நமக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். அடுத்த அஞ்சாவது செய்தியாக நாம பார்த்தோம்னு சொன்னா, நம்ம ரொம்ப பிரபல்யமாக கேள்விப்பட்டதுதான் வட்டி அப்படிங்கிறது. அப்படித்தானே? வட்டியை பத்தி நம்ம ரொம்ப தெளிவாலாம் பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு கூட வட்டியினுடைய விஷயத்துல ஓரளவு விழிப்புணர்வுகள் வந்து விட்டது என்பதாக நாம் நினைக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அதாவது பிற்காலங்கள் எப்படி ஆகிடும் அப்படிங்கிறத நான் பயப்படுறேன் அப்படி தெரியுமா? ஏன் எப்படி பயப்படுறேன்னு சொன்னா, நீங்க வட்டியை நேரடியாக வாங்காவிட்டாலும் அதனுடைய புகையாவது உங்கள் மீது படும் என்பதை நான் பயப்படுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னு சொன்னான், அப்படித்தானே? கேஸ் சிலிண்டர் வேணும்னா கூட நீ அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னு ரெண்டாவது சொன்னான். நம்மளுடைய இருக்கக்கூடிய பழைய பணங்கள்லாம் செல்லாது, அந்த பொது பணங்களாக அதை மாத்தணும்னு சொன்னா நீ அக்கௌண்ட் இருந்தா தான் உன்னால மாத்த முடியும்னு நம்மள எல்லாம் அக்கௌண்ட் ஓபன் பண்ண வச்சான். அடுத்து டிஜிட்டல் இந்தியா கரோ அப்படின்னு சொன்னான். எல்லாரும் இப்ப என்ன செஞ்சிட்டோம், எல்லா இடத்தும் கையில இருந்து காசுகளை வச்சு நாம பண பரிவர்த்தனை செய்து கொண்டிருந்தோம். நேரடியாக பணங்களை கொடுத்து பணங்களை வாங்கக்கூடிய பழக்கம் நம்மளிடத்துல இருந்தது. ரெண்டாயிரத்தி ஏழு நேரங்கள்ல மன்மோகன் சிங் அவர் ஆட்சியில் இருக்கும்போது கூட ஒரு பெரிய நெருக்கடி வந்துச்சு. அந்த நெருக்கடியில ஆஹ் என்ன உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான, அதுலயும் அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள்ல இருக்கக்கூடிய பேங்குகள் கூட திவாலா போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பேப்பர்கள் எல்லாம் பார்த்தோம். ஆனா இந்தியால அந்த நேரத்துல எந்த விதமான ஒரு சின்ன நஷ்டம் கூட இல்லை. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நேரத்தில் நாம் எல்லாம் கைகளில் பணம் புழக்கங்களை நாம் வைத்துக் கொண்டிருந்தோம். சிறு சிறு வியாபாரிகளிடத்துல நாம் நேரடியாக பணங்களை கொடுத்து வாங்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. நம்மகிட்ட இருந்து பணம் போனாலும் அவர் கையில இருந்ததாகத்தான் இருந்தது. பேங்கினுடைய பண வர்த்தனை ரொம்ப குறைவாக இருந்தது. ஆனா இப்போ ஒரு டீ பத்து ரூபாய் குடிச்சா கூட அந்த டீக்கு உண்டான காசை கொடுக்கறத கூட நம்ம ஜிபேல தான் கொடுக்குறோம்.
இருக்கா இல்லையா? அப்ப இது மாதிரி உண்டான நம்மளை அந்த பேங்கினுடைய ஒரு விஷயத்துக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வர வச்சு நம்மளுடைய பத்து ரூபா டிரான்சாக்சன் கூட அதுக்குள்ள உள்ள வர்ற மாதிரி என்ன செஞ்சிட்டாங்க, பண்ணிட்டாங்க. நாமே வேண்டான்னு ஒதுங்கி போனாலும் அந்த வட்டியில இருந்து நம்மளால மீள முடியுதா சொல்லுங்க? நம்மளையே அறியாம நம்மளுடைய அக்கௌண்ட் ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஒருக்கா நீங்க உங்களுடைய குறைஞ்சபட்சம் உங்களுடைய அந்த அக்கௌண்டினுடைய அந்த பாஸ்புக் எடுத்து நீங்க செக் பண்ணி பாருங்க. நம்மளுக்கே தெரியாம ஒரு அமௌண்ட் உள்ள வரும், ஒரு அமௌண்ட் நம்மகிட்ட இருந்து வெளியே போகும். அந்த பிடித்தம் இந்த பிடித்தம்னு சொல்லி ஜீரோ பேலன்ஸ் வச்சதுக்காக வேண்டி உண்டான ஃபைன்னு சொல்லி ஒன்னு எடுப்பான். அதே மாதிரி நீ இவ்வளவு காசு வச்சிருந்ததுனால உனக்கு உண்டான வட்டி விகிதம் அப்படின்னு சொல்லி நம்மளே அறியாம நம்மளுக்கு வட்டி உள்ள வந்து விழுகும். ஆனால் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான், அது எந்த விதத்திலும் வட்டி இருக்கக்கூடாது, அந்த உணவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் தடை செய்திருக்கிறான். சபஅ மூபிகாத், கிட்டத்தட்ட ஏழு கொடுமையான பாவங்கள் அப்படின்னு ஹதீஸ் கலையில ஹதீஸ் வல்லுநர்களால் சொல்லி தரப்பட்ட செய்தி ஹதீஸ்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு ஆக்கிலுர் ரிபா வ மூக்கிலுஹு, வட்டி வாங்கி சாப்பிடுறவன், அதே மாதிரி வட்டி சாப்பிட கொடுக்கிறவன். புரியுதுங்களா? வட்டிக்கு காசு கொடுக்கறான்னு சொன்னா அதை வட்டி வாங்கி சாப்பிடறான் இல்லையா, அவன் அந்த ஏழை தான் வட்டி கஷ்டப்பட்டு வாங்குறான்னு சொன்னா அதை கொடுக்கிற வட்டியோட சேர்த்து தானே அடைக்கிறான். அவன் வட்டி கொடுக்கிறவனாக அவன் கணக்குல வருவான், இவன் வட்டிக்கு வாங்கி சாப்பிடுறவனாக ஆவான். ரெண்டு பேருக்குமே தண்டனை. இன்னொரு ஹதீஸ்ல ரொம்ப தெளிவாக வரும், வட்டிக்கு கணக்கு எழுதக்கூடியவன் அவனுக்கும் தண்டனை உண்டு, அதுக்கு சாட்சியாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கும் தண்டனை உண்டு. இது மாதிரி வட்டி சம்பந்தப்பட்டதுல யார் யாரெல்லாம் உள்ள நுழைகிறாங்களோ எல்லோருக்குமே தண்டனை உண்டு. ஒரு அஜர்த்தி இப்படித்தான் என்ன செஞ்சாங்களா, ஒரு ஊர்ல போய் வட்டி எல்லாம் இருக்கக்கூடாது, அதனால நான் வட்டி இல்லாத கடன் தர்றேன் அப்படின்னு சொல்லி வட்டி இல்லாத கடன் கொடுத்து கடைசியில இவர் எங்க இருந்து பணம் வாங்கி கொடுத்தாரோ அவன் இவங்க அஜர்த்தையும் சேர்த்து ஏமாத்திட்டு போயிட்டான். இப்ப பழி யார் மேல விழுந்திருக்கு? அஜர்த்து மேல விழுந்திருக்கு. ஆஹ் இப்ப இது மாதிரி எதை பார்த்ததெல்லாம் உடனே நம்பிடவும் கூடாது. உங்களால முடியலையா, கஷ்ட சூழங்களை அல்லாட்ட முதல்ல கையேந்தக்கூடிய பழக்கம் வரணும். அப்படி அல்லாஹ்ட்ட முதலில் கையேந்தக்கூடிய இந்த பழக்கம் இருக்கிறதே, இது அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான பழக்கம். அல்லாஹ் எப்படியும் நமக்கு உதவி செய்வான் அப்படிங்கிற அந்த உறுதியான நம்பிக்கை வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் அது போன்ற நம்பிக்கையாளர்கள் நம்மை கபூல் செய்வானாக. நல்ல ஹலாலான சம்பாத்தியங்களை சாப்பிடக்கூடிய பாக்கியவான்கள் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுன்னத்தலாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.